வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே செவன்ட்டி ஃபைவ். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து முளை கட்டின பச்சை பயிரில் வந்து தோசை செஞ்சு சாப்பிட்டேங்க. உண்மையிலே வந்து எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. அதே மாதிரி ரெண்டு தோசை சாப்பிட்டாலுமே நல்லா வயிறு ஃபில் ஃபில்லிங்காக இருக்குங்க. இடையில அது ஏதாவது சாப்பிடணுன்னு அங்கே எந்த ஒரு கிரேவிங்ஸுமே இருக்காது. கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த தோசையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. அவ்வளோ ஃபில் ஃபில்லிங்காக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப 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 நல்லதுங்க. இது ரெண்டு தோசை சாப்பிட்டா எனக்கு நல்லா ஃபில் ஃபில்லிங்காக இருந்துச்சு. மத்தியானம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோறு போட்டு சொரக்காய் கூட்டு, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு மொதல் வந்து என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சமாக சோறு வந்து இப்படி பிரிச்சுட்டு கருவேப்பிலை பொடி இருந்துச்சுங்க. ஸோ அந்த பொடியும் கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கூட்டோடு எல்லாமே நல்லா பிணைஞ்சு சாப்பிட்றப்ப நல்லா ஃபில்ஃபில்லிங்காக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக சாப்பாடு வச்சு நிறைய காய் வச்சு சாப்பிட்டீங்கனாலும் நமக்கு நல்லா ஃபில்ஃபில்லிங்காக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் மோரோடு இன்றைக்கி முடிச்சிட்டேங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாழைப்பழத்தோடு சாப்பிட்டு முடிச்சுட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு சின்ன லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தையும் மோட்டிவேஷன் கொடுக்கும். ஸோ முடிஞ்ச சின்ன லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.